Hi, welcome to M Infoland channel. நான் உங்கள் சசிகலா. நம்ம இந்த சேனலில் தொடர்ந்து book review பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற புக் புக்கோட என்ன பேர் அப்படின்னா, சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை, செலவின்றி சிறப்பான வாழ்வு, டாக்டர் ஜான் பி நாயகம் அவர்களோட புக்கை தான் நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி காமிச்சிட்டு வரேன். இன்றைக்கி அவரோட முன்னுரையில் என்ன குறிப்பி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சுகர் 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 உலகில் மிக வே மிக வேகமாக அதிகரித்து வரும் நோய்களில் முதலிடம் வகிப்பது நீரிழிவு நோய் எனப்படும் சர்க்கரை நோய்தான். மாறி வரும் வாழ்க்கை முறைகள், உணவு பழக்க வழக்கங்கள், மன இறுக்கம், உடல் உழைப்பின்மை என இதற்கு பல காரணங்கள் உள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. சுகர் தான் வந்து முதல் இடமாக இருக்குதான். வேகமாக அதிகரித்து வர நோயிலேயே முதல் இடமாக சுகர் தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கிபி ரெண்டாயிர ரெண்டாயிரமாம் ஆண்டில் உலக சுகாதார கழகம் டபிள்யூஹெச்ஓ இருக்கு இல்லையா, உலகம் முழுவதிலும் ஒரு ஆய்வு நடத்துச்சான். இந்த ஆய்வில் பல அதிர்ச்சி அதிர்ச்சி தரும் உண்மைகள் தெரிய வந்துள்ளனன்னு சொல்கிறாங்க. நீரிழிவு நோய்களின் எண்ணிக்கை வருடா வருடம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நீரிழிவு நோய் துவங்கும் வயது படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. இருபத்தைந்து வயது முதல் முப்பத்தைந்து வயதிற்குள்ளாகவே நீரிழிவு நோய் பலருக்கு உருவாகி விடுகிறதாம். நகர்ப்புறங்களில் காணப்படும் அதே அளவில் தற்போது நீரிழிவு நோய் கிராமப்புற மக்களிடமும் காணப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பல பிற நோய்களும் நீரிழிவு நோய் மூல காரணமாக அமைகிறதுன்னு சொல்கிறாங்க. நவீன மருத்துவ வசதிகளும் கண்டுபிடிப்புகளும் அதிகரித்து கொண்டே இருந்தாலும் கூட நீரிழிவால் வரும் சிக்கல்களும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. இந்த ஆய்வின்படி கிபி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உலகில் உள்ள நீரிழிவு நோய்களின் எண்ணிக்கை முந்நூறு கோடியை தொட்டுவிடும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த பதிப்பு பதி ப வெளியிட்டிருக்காரு. அப்போ சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வந்து முந்நூறு கோடியை தொட்டு விடுமாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிற கண்டங்களில் உள்ளவர்களை விட ஆசிய கண்டத்தில் வசிப்பவர்களுக்கு, அதிலும் குறிப்பாக இந்தியர்களுக்கு நீரிழிவு நோய் உருவாகும் வாய்ப்பு பல மடங்கு அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பல காரணங்கள் உள்ளன. அவற்றுள் மிக முக்கியமானவை கீழ்கண்டவற்றை குறிப்பிடலாம்னு சொல்லிட்டு சில காரணங்களை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். மரபணுவில் உள்ள ஒரு சிறிய குறையே ஆசிரியர்களுக்கு நீரிழிவு நோய் அதிகம் வர அடிப்படை காரணமாக உள்ளதுன்னு சொல்கிறாங்க. அரிசி உணவு, கார்போஹைட்ரேட்டு அதிகமுள்ள இனிப்பு வகைகள் அதிகம் சேர்த்துக்கொள்வது, உணவில் சர்க்கரை அதிகமாக உபயோகிப்பது, எளிதில் உணர்ச்சி வசப்படுவது, உணர்ச்சிகளை வெளிக்காட்டாமல் உள்ளேயே அடக்கி வைப்பது, போதிய ஓய்வு தூக்கம் இல்லாமை, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் சொல்லியிருக்காங்க. இன்னும் பன்னெரு பனிரெண்டு ஆண்டுகளில் இந்தியாவில் நீரிழிவு நோயால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை இருபத்தேழு முதல் முப்பத்தஞ்சு கோடி வரை இருக்கலாம் என கணக்கிட்டிருக்காங்களாம். அதாவது இந்திய மக்கள் தொகையில் நான்கில் ஒரு பகுதியினருக்கு நீரிழிவு நோய் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நவீன விஞ்ஞானம் மிக வளர்ச்சி பெற்ற ஒரு காலகட்டத்தில் நம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் நீரிழிவு நோயை முற்றிலுமாக குணப்படுத்தும் வழிமுறைகள் எதுவுமே இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை. நோயை கட்டுப்படுத்த முடியுமே தவிர குணப்படுத்த முடியாது. நீரிழிவு நோய் பன்னெடுங் பன்னெடுங்காலமாகவே மனிதர்களை பாதித்து வரும் ஒரு நோயாகும். மிக தொன்மையான காலம் தொட்டே இந்நோய் இந்நோய் குறித்து மனிதர்கள் அறிந்திருந்தனர். சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட எகிப்திய எபர்ஸ் பேப்பரஸ் குறிப்புகளில் நீரிழிவு நோய் குறித்த பல விரிவான செய்திகள் உள்ளன. நவீன விஞ்ஞானத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாத பல வேடிக்கையான விபரீதமான சிகிச்சை முறைகளும் தரப்பட்டுள்ளன. மிக தொன்மையான ஆயுர்வேத நூல்களில் இந்நோய் குறித்த தகவல்கள் உள்ளன. இந்நோயை நம் முன்னோர்கள் பிரம்மேகம் என்ற பெயரால் அழைத்தனர். பிரம்மேகத்தில் இருபது வகை இருக்காம். அவற்றில் ஒவ்வொன்றின் தன்மைகள், அறிகுறிகள் குறித்தும் அவர்கள் எழுதி வைத்துள்ளனர். இந்த இருபது வகைகளில் மதுமேகம், சத்திரமேகம் என்ற இரு வகைகளே மிக முக்கியமானவை, பரவலாக காணப்படுபவை என்ற குறிப்பும் உள்ளது. மதுமேகம், சத்திரமேகம் ஆகிய இரு பெயர்களுக்குமே தேன் போன்ற சுவையுள்ள சிறுநீர் என்பதே பொருளாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிமு அறநூறாம் ஆண்டு வாக்கில் சுஸ்ருதா என்ற ஆயுர்வேத நிபுணர் எழுதிய நூல்களில் சர்க்கரை நோயின் அறிகுறிகள், வகைகள், அந்நோயால் வரும் சிக்கல்கள் ஆகியவை குறித்த விரிவான செய்திகள் உள்ளன. இன்றைய நவீன மருத்துவம் கண்டுபிடித்துள்ள உண்மைகளுக்கு இவை மிக சரியாக பொருந்தி வருகின்றன என்பது மிக வியப்பான செய்தி. தமிழ் தமிழ்நாட்டு சித்தர்கள் கூட சர்க்கரை நோய் குறித்தும் அதன் சிகிச்சை முறைகள் குறித்தும் விரிவாக எழுதி வைத்துள்ளனர். நீரிழிவு நோய் குறித்து இத்துணை விரிவாக அறிந்திருந்த நம் முன்னோர்கள் அதை சரி செய்யும் வழிமுறைகளையும் கண்டுபிடித்து வைத்துள்ளனர். யோகாசனங்கள், கிரியைகள், மூச்சு பயிற்சிகள், உணவு கட்டுப்பாடு, முத்திரைகள் என நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும் கட்டுப்படுத்தவும் சரி செய்யவும் தந்திர யோகத்தில் பல வரிமு வழிமுறைகள் உள்ளன. சிறுவயது முதலே இதை இவற்றை தொடர்ந்து செய்து வருபவர்களுக்கு நீரிழிவு நோய் மட்டுமின்றி உயர் இரத்த அழுத்தம், இதய நோய்கள் போன்ற பிற நோய்களும் கூட அண்டாதுன்னு சொல்கிறாங்க. மிக ஆரம்ப நிலையில் இருக்கும் இரண்டாம் வகை சர்க்கரை நோயாளிகள், அதாவது டைப் டூ டயபெட்டிஸ் ஆகியவற் இவற்றை முறையாக தொடர்ந்து பின்பற்றி வந்தால் நோயிலிருந்து முழுமையாக விடுபட முடியும்னு சொல்கிறாங்க. நாள்பட்ட சர்க்கரை நோய்களுக்கு நோய் முற்றிலும் குணமடைவது சிரமம். ஆனால் நோயின் வீரியத்தை கணிசமாக குறைத்து விட முடியும். சர்க்கரை நோயினால் வரும் சிக்கல்கள் வராமல் தடுத்து கொள்ள முடியும். முதல் வகை நீரிழிவு டயபெட்டிஸ் ஒன் டைப் ஒன் உள்ளவர்கள் இவற்றை தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் இன்சுலின் ஊசியின் அளவை கணிசமாக குறைக்க முடியும், சிக்கல்கள் இன்றியும் வாழ முடியும்னு சொல்கிறாங்க. நீரிழிவு நோய் உள்ளவர்கள் இந்த பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது எக்காரணம் கொண்டும் நீங்கள் வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் மருந்து, மாத்திரை, ஊசிகளை நிறுத்த வேண்டாம்.
தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு எவ்வளவு உள்ளது என்பதை அடிக்கடி பரிசோதனை செய்து கொண்டே இருங்கள். பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வர இரத்தத்தின் சர்க்கரையின் அளவு படிப்படியாக குறைந்து கொண்டே வரும். அதன் அடிப்படையில் உங்களது மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகளின் அளவையும் படிப்படியாக குறைத்து கொள்ளலாம். உணவு கட்டுப்பாடு முக்கியம். இந்த நூலில் தரப்பட்டுள்ள தந்திர யோக பயிற்சிகள் அனைத்துமே மிக மிக எளிமையானவை, ஆனால் மிகுந்த ஆற்றல் உடையவன் சொல்கிறாரு. எந்த வயதினரும் எளிதாக செய்ய முடியும். நூலை முழுமையாக படியுங்கள். உங்கள் நலம் உங்கள் கையில்தான் உள்ளது என்பதை உணர்ந்து இன்றே பயிற்சிகளை துவங்குங்கள். ஓகே, இதுவரைக்கும் நம்ம முன்னுரையில் என்னென்ன சொல்லியிருக்காரு டாக்டர் ஜான் பி நாயகம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்த்தோம். ஓகே, அடுத்த வீடியோவில் நீரிழிவு நோய்னா என்ன, அதுக்கு உணவும் சக்தியும் அப்படிங்கிற தலைப்பில் என்ன கொடுத்துருக்காரு, உணவின் கூறுகள் பற்றி என்ன சொல்லியிருக்காரு, உணவின் செரிமானம் பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே, இது மாதிரியான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, thank you.